தேனி மாவட்டம் உத்தமபாளையம் புறவழிச்சாலை அது. நீதிமன்றம் அருகே இருக்கும் அந்த ரெசிடென்சியை கடந்து சென்ற ஒவ்வொருவரும் ஒரு நிமிடம் திகிலோடு நின்று பார்த்து சென்றனர். இந்த அதிர்ச்சிக்கு காரணம் அங்கு நடந்த ஒரு கொடூர கொலை. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிவிட்டு விசாரணையை தொடங்கினார்கள். அதிகாலையிலிருந்தே பூங்கா ரெசிடென்சிக்கு வந்தவர்கள் போனவர்கள் என ஒருவரையும் விடாமல் போலீசார் தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருந்தனர். கொல்லப்பட்டவர் 34 வயதான பிரசாத் பைனான்ஸ் தொழில் செய்து வந்திருக்கிறார். தீவிர பக்திமானான பிரசாத் வேலைக்கு போகும் முன்பு இங்கு இருக்கும் முனீஸ்வரன் கோயிலுக்கு வந்து செல்வது வழக்கம். இவருக்கு திருமணம் முடிந்து மனைவி மற்றும் குழந்தைகள் உள்ளனர். சம்பவத்தன்று பைக்கில் மாலையுடன் சாமி கும்பிட வந்தவரைத்தான் வழிமறித்த ஒரு கும்பல் ஓட ஓட விரட்டி குத்தி கொலை செய்திருக்கிறது. யார் அவர்கள், எங்கிருந்து வந்தார்கள், என்ன காரணம் என போலீசார் விசாரித்த போதுதான் அவரை கொன்றது ஒரு சரித்திர பதிவேடு கொலை குற்றவாளி என்பது தெரிய வந்திருக்கிறது. பைனான்சியரான பிரசாத்துக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அனிஷ் ரஹ்மான் என்ற கொலை குற்றவாளிக்கும் இடையே வெகு நாட்களாக கொடுக்கல் வாங்கல் இருந்திருக்கிறது. 2 கொலை வழக்குகளுக்கு சொந்தமான அனிஷ் ரஹ்மான் சிறைக்கு செல்லும் போதெல்லாம் பிரசாத் அவருக்கு வாய்தாவிற்கு பணம் கொடுத்து உதவியிருக்கிறார். இருந்தாலும் பணம் விஷயத்தில் பிரசாத் அனிஷிடம் கொஞ்சம் கராராகவே இருந்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் அவ்வப்போது வாய் தகராறும் வெடித்திருக்கிறது. ஆனால் பிரசாத் அந்த கண்டிப்பை அனிஷ் ரஹ்மானின் காதல் மனைவி சித்தி ஜுனோதாவிடம் காட்டவில்லை. அதற்கு பதிலாக கரிசனத்தை காட்டியிருக்கிறார். இதனால் இருவரும் அனிஷ் ரஹ்மான் சிறையில் இருந்த ஒரு வருட காலமாக வீட்டில் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்புதான் அனிஷ் ரஹ்மான் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். ஆசையுடன் அவர் மனைவியை நெருங்கினால் முன்பு போல இல்லாமல் ஒதுங்கியிருக்கிறார். காதல் மனைவியின் இந்த திடீர் மாற்றத்தை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதிற்குள்ளாகவே புழுங்கியிருக்கிறார். இந்த சூழலில்தான் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்களும் அனிஷ் ரஹ்மானின் காது படவே அவரது மனைவிக்கும் பிரசாத்துக்கும் தொடர்பு இருப்பதைப் பற்றி தவறாக பேசியிருக்கிறார்கள். காதல் மனைவி தனக்கு துரோகம் செய்ய மாட்டாள் என ஆணித்தரமாக அவர் நம்பினாலும் அந்த நம்பிக்கையை சுக்குநூறாக உடைத்து போட்டிருக்கிறது அனிஷ் ரஹ்மானின் அக்கா மகன் முத்து கூறிய தகவல்கள்.
ஏற்கனவே பணம் விஷயத்தில் தன்னிடம் கரார் காட்டியதை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் காதல் மனைவியையும் அபகரித்ததால் அனிஷ் ரஹ்மானுக்கு பிரசாத் மீது கொலைவெறி உருவாகியிருக்கிறது. சம்பவத்தன்று அக்கா மகன் முத்துவை அழைத்து சென்று அனிஷ் ரஹ்மான் பிரசாத்தை கோர்ட் அருகே வைத்து சரமாரியாக குத்தி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அனிஷ் ரஹ்மானையும் முத்துவையும் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள்.